அண்ணா வணக்கம்ண்ணா.
அண்ணா வணக்கம்ண்ணா.
அண்ணா உங்களோட பெயர், அப்புறம் நம்ம ஃபார்ம் எங்கே அமைஞ்சிருக்கு அதை ஃபர்ஸ்ட் சொல்லிடுங்கண்ணா.
அண்ணா என் பேர் வந்து முனிராஜுங்க.
சரிங்கண்ணா.
தருமபுரி மாவட்டங்க, நல்லம்பள்ளி வட்டங்க, சின்னாவாலி கிராமங்க.
ம். சரிங்க. சரிங்கண்ணா. இப்போ நம்ம ஃபார்ம் எத்தனை வருஷமா நீங்கள் வந்து இந்த கோழி பண்ணை தொழிலில் இருக்கீங்கண்ணா?
ஆனால் இப்போ ஒரு 30 வருஷம் நடத்துறோம்ண்ணா.
சரி சரிங்கண்ணா. இப்போ நம்ம பண்ணையில என்ன வகையான கோழிகள் வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க?
ஆனால் நாட்டுக்கோழி பெருவிடை இருக்குது, நாட்டுக்கோழி சிறுவிடை இருக்குது, அப்புறம் பார்த்தீங்கன்னா சோனாலி இருக்குது, கிரிராஜா இருக்குது, கிண்ணி கோழி வான்கோழி இருக்குங்க, கடகநாத்து இருக்குங்க.
சரிங்கண்ணா. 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 ம். சரி ஓகே. சரி, இப்போ நம்ம ஃபார்மை விசிட் பண்ணி என்னென்ன இருக்குங்கிறத கொஞ்சம் டீட்டெயிலாக உள்ள போய் பார்க்கலாங்கண்ணா.
பார்க்கலாம்.
சரிங்க.
பாருங்க, சிறுவிடை கோழிங்க 400 பொட்டை இருக்குங்க, ஒரு 100 சேவல் இருக்குங்க பேரண்ட்டுக்கு.
சரிங்கண்ணா. ஓகே. சரிங்கண்ணா.
ஆனால் பாருங்க, இது வந்து பெரிய விட நாட்டுக்கோழிங்க, ஒரு 600 பொட்டை இருக்குங்க, ஒரு 150 சேவல் இருக்குது.
சரிங்கண்ணா. ஓகே. சரிங்கண்ணா.
சேவலை பார்த்தாங்கன்னா ஒரு 5 கிலோ வருங்க, பொட்டை பார்த்தா ஒரு 2.5 கிலோ 3 கிலோ வருங்க.
ஓகே. ம். இது எல்லாமே முட்டையில் கண்டிஷன்.
இப்போ முட்டை கண்டிஷன் இருக்குங்க. கண்டிஷன்
சரி ஓகேங்க. சரிங்கண்ணா. இப்போ இது எதுவும் மூக்கு வெட்டுற ப்ராப்ளம் பண்ணணுமா? ஏன்னா சண்டை போடுறது அதிகமாக இருக்கும்.
இல்லை, இது வந்து மூக்கெல்லாம் வெட்ட வேண்டியது இல்லைங்க, இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிங்கண்ணா. ஓகே. கொத்திக்கிற பிரச்சனைலாம் எதுவும்?
அதெல்லாம் வராதுங்க.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. இப்போ நம்ம என்ன கோழி பார்த்துட்டு இருக்கோங்கண்ணா?
இது வந்து சோனாலிங்க.
சரிங்கண்ணா. மெயினாக இந்த கோழி எதுக்காக வளர்ப்பாங்க, யார் யாரெல்லாம் தேர்ந்தெடுப்பாங்க?
இது சோனாலி வந்துங்க வளர்த்துனா வீட்டுக்கு நல்லா நம்ம சிறுவலை கோழி மாதிரி இருக்குங்க.
ஆ. சரிங்கண்ணா.
வருஷத்துல வந்து இப்போ வந்து ஒரு 250 முட்டை எடுங்க.
சரிங்கண்ணா.
இது வந்து அடக்காக்காது.
அழகாக்காது.
இது அடக்காக்கன்னா நம்ம நாட்டுக்கோழி வச்சுக்கணுங்க.
சரிங்கண்ணா.
பாருங்க வந்து ஒரு 500 பொட்டை இருக்கு, ஒரு 100 சேவல் இருக்குங்க.
ஓ சரிங்கண்ணா. ஒரு 6 மாசத்துல இந்த கோழி எவ்வளோ வெயிட் வருங்கண்ணா?
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 கிலோ வருங்க சேவலை, பொட்டை வந்து ஒரு 1.5 கிலோ வருங்க.
சரிங்கண்ணா. சரிங்க. சரிங்கண்ணா. இப்போ நம்ம பின்னாடி பார்த்துக்கிட்டது என்ன கோழிங்கண்ணா அது?
இது வந்து கடகநாத்து கருங்கோழி.
சரிங்கண்ணா.
இது மகாராஷ்டிரா வந்து நாட்டுக்கோழின்னு சொல்லுவாங்க.
சரிங்கண்ணா.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துல வந்து 230 முட்டை வைக்குங்க.
ம்.
இது வந்து சாப்பிட்டா வந்து உடம்புக்கு நல்லதுங்க, ஹெல்த் கிடைக்கும்.
இப்போ நம்மள்ட்ட எவ்வளோ கருங்கோழி இருக்குங்கண்ணா?
கருங்கோழி பார்த்தீங்கன்னா வந்து பாருங்க ஒரு 700 கருங்கோழி இருக்கு முட்டை.
சரிங்கண்ணா. ஓகே.
சேவலை வந்து ஒரு 200 சேவல் இருக்குங்க.
சரி சரிங்கண்ணா. இப்போ இது அடை உட்காருமா?
இது அடை உட்காந்துங்க.
சரி சரிங்கண்ணா. இப்போ இது வந்து மெயினாக எதுக்காக இந்த மாதிரி கோழிகளை வளர்ப்பாங்க? முட்டைக்காக வளர்ப்பாங்களா இல்லை கறிக்காக வளர்ப்பாங்களா?
முட்டைக்கு தாங்க நல்லா முட்டை ஃபேமஸ்.
சரி சரி.
இது
நம்ம பின்னாடி பார்த்துக்கிறது இப்போ என்ன கோழிங்கண்ணா அது?
இது வந்து கிண்ணி கோழிங்க.
சரிங்கண்ணா.
ஒரு 600 கிண்ணி கோழி வந்து பொட்டை இருக்குங்க, ஒரு 100 சேவல் இருக்கு.
சரிங்கண்ணா. சரி சரிங்கண்ணா.
இது வீட்டுக்கிட்ட வந்து வளர்த்தா பூச்சி புழு பாம்பெல்லாம் வராதுங்க.
ஓ, இந்த மாதிரி பாம்பு இது வந்து அதிகமாக சத்தம் போட்டு.
இந்த சவுண்டுக்கு வராதுங்க.
சரி சரி சரிங்கண்ணா.
சவுண்டுட்டா பூச்சி புழு பாம்பெல்லாம் இதை வராதுங்க.
ஓகே. முட்டைலாம் எப்படிங்கண்ணா விடுது?
முட்டைலாம் வந்து நார்மலாக நம்ம நாட்டுக்கோழி முட்டாலும் வருதுங்க.
ம். மெயினாக இதை வந்து எதுக்காக வளர்ப்பாங்க அந்த கிண்ணி கோழிகளை?
இது வந்து வீட்டுக்கிட்ட பூச்சி புழு பாம்பு வராமல் இருந்து வளர்ப்பாங்க.
Okay okay. கறிக்காக வளர்ப்பாங்களா இல்லை முட்டைக்காக வளர்ப்பாங்களா?
முட்டைக்கே வளர்க்கலாம், கறிக்காக வளர்க்கலாம்.
சரிங்கண்ணா.
ரெண்டாவது பாம்பு மெயினுங்க.
எவ்வளோ கிலோ வரும் ஒரு 6 மாசத்துல தோராயமா?
இது வந்து மெயினாக பார்த்தா ஒரு 1.5 கிலோ தான் வருது.
சரி சரிங்க.
முட்டை சாவலம் அவ்வளோ வரும்.
Okay okay. ஆனால் என்னங்கண்ணா எல்லாமே கோழிலாம் இவ்வளோ ஏற்றி வச்சிருக்கீங்க, எங்கே போகுதுங்கண்ணா அது?
பாருங்க, இது வந்து தஞ்சாவூருக்கு போகுதுங்க.
சரிங்கண்ணா.
ஒரே பண்ணைக்காக போகுதுங்க.
ஓகேங்கண்ணா.
இது நாட்டுக்கோழிங்க, அதோட குஞ்சுங்க.
ஆ. ஆ. என்னென்ன இருக்குங்க அதில்?
நாட்டுக்கோழிங்க இருக்குதுங்க, நாட்டுக்கோழி குஞ்சு இருக்குது.
சரிங்கண்ணா.
பாருங்க, வான்கோழி இருக்குதுங்க, சோனாலி கோழி இருக்குதுங்க.
ம். சரிங்கண்ணா.
எல்லாம் ஒரே பண்ணைக்காக போகுது.
ஆ.
ஒரே பண்ணைக்காக போகுது. டெலிவரி வந்து ஃப்ரீ தாங்க.
ஓ, தமிழ்நாடு முழுக்க டெலிவரி ஃப்ரீ பண்ணி கொடுக்குறீங்க.
தமிழ்நாடு முழுக்க போகுதுங்க.
சரி ஓகேங்க.
நம்ம இவ்வளோ நேரம் வந்து நம்மளோட தாய் கோழிகள் இருக்கிற ஃபார்ம் வந்து பார்த்துருந்தோம்.
ஆமாம்.
இப்போ வந்து எந்த சிக்ஸ் இருக்குது இந்த ஃபார்ம்ல, அதை பத்தி தெளிவாக சொல்லுங்கண்ணா.
இப்போ இது வரைக்கும் நம்ம வந்து தாய் கோழி பெரிய கோழி பார்த்துட்டு இருந்தோம்.
சரிங்கண்ணா.
இது அதோட குஞ்சுங்க. இது
ஓகேங்கண்ணா. இப்போ இதில் எவ்வளோ குஞ்சு இருக்குங்கண்ணா?
இதில் பார்த்தீங்கன்னா 1000 கோழி இருக்குங்க.
சரிங்கண்ணா. அது பின்னாடி இருக்கிறது அது என்ன குஞ்சுங்கண்ணா?
அது வந்து பெருவிடுங்க.
சரி சரி சரிங்கண்ணா. அதில் எவ்வளோ குஞ்சுகள் இருக்குங்கண்ணா?
அதில் ஒரு 1000 இருக்குங்க.
ஓகே. இப்போ இதெல்லாம் இப்போ எத்தனை நாள் ஆகுது?
இப்போ இது வந்து ஒரு மாதம் ஆச்சுங்க இது.
ஓகே ஓகே ஓகேங்கண்ணா. இப்போ இது மாதிரி சிக்ஸ் வந்து இப்போ எப்போ இருந்து அதாவது கொடுக்க ஆரம்பிப்பீங்க? 1 மந்த்லேருந்து கொடுப்பீங்களா இல்லை எப்படி?
ஆமாம், 1 மந்த்லேருந்து கொடுப்போம்.
ஓகே
அப்புறம் பார்த்துச்சுன்னா வந்து 45 நாள் கோழி கொடுப்போம்.
ஓகேங்கண்ணா. எல்லா ஊருக்குமே கொடுத்துக்கிட்டு இருப்பீங்க.
எல்லா ஊருக்கும் கொடுத்துட்டுருக்குறோம்.
சரி சரி. இதுக்கு வந்து மெயினாக என்னென்ன தீவனங்கள் பயன்படுத்துவீங்க?
பாருங்க, இப்போ வந்து கம்பெனி தீவனம் போட்டிருக்கோம். ஒரு மந்த் வரைக்கும் கம்பெனி தீவனங்க.
சரிங்கண்ணா. ஓகே.
அதுக்கு அந்த பக்கம் வந்துச்சுன்னா வந்து நம்ம தயார் பண்ணி கொடுக்குறோம்.
சரி சரி சரிங்கண்ணா. இப்போ இதுக்கு இதுவரையும் என்னென்ன நோய் தடுப்புக்கான மருந்துகள் கொடுத்துருக்கீங்க இது வரையும்?
ஃபஸ்ட்டு பாருங்க வந்து F1, அப்புறம் ஐபிடி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 21 நாளைக்கு ரசோட்டா, அப்புறம் நார்மலாக ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
okay ஓகே. ஆ
அதுக்குள்ளே வந்து அவங்க வளர்க்குறவங்க போச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை சரி போயிடும்.
சரிங்க. ஓகேங்க. சரி ஓகேங்கண்ணா. நம்ம இவ்வளோ நேரம் வந்து நம்ம கோழி பண்ணை வந்து பார்த்துருந்தோம், என்னென்ன கோழிகள் வளர்க்குறீங்க எப்படின்னு.
சரிங்க
ஸோ இதுக்கு இனிஷியலேருந்து எப்படி வந்து தீவனம் கொடுப்பீங்க, தீவன மேலாண்மை பற்றி கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கண்ணா.
சரிங்க. தீவனம் வந்து பாருங்க, இப்போ சின்ன குஞ்சுலேருந்து நம்ம கம்பெனி தான் கொடுத்துக்கிறோம்.
சரிங்கண்ணா.
அதை வந்து ஒரு மாதம் கோழி மேலே ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம சொந்தமாக தயார் பண்ணி கொடுக்குறோம்.
ஆ ஓகே. அதில் என்னென்ன கலப்பீங்க நீங்கள் அந்த தீவனத்தில்?
மக்காசோளம், கம்பு, ராகி இதெல்லாம் போட்டு கலந்து கருவாடு தூள் இதெல்லாம் போட்டு கலக்குவோம்.
ஓகே. சரி சரிங்கண்ணா. வேறு எதுவும் பசுமை தீவனம்லாம் கொடுப்பீங்களா இல்லை இந்த மாதிரியான அடர் தீவனம் தானே?
ஆமாம் ஆமாங்க, எல்லாம் கொடுப்போம் கலந்து.
ஒரு கோழி பண்ணை அப்படின்னாலே மிகப்பெரிய ஒரு ப்ராப்ளம் என்னன்னா நோய்கள் தான். ஸோ அந்த நோயை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு ஒரு குஞ்சு வந்ததுலேருந்து அதை வந்து ஒரு கோழியா மாத்துற வரைக்கும் என்ன மாதிரியான மருந்துகள் கொடுக்கணும், எப்போ கொடுக்கணும், அதை பற்றி தெரியும்.
ஆமாங்க. ஒரு 7 நாளைக்கு வந்து F1 கொடுக்கணுங்க.
சரிங்கண்ணா.
14 நாளைக்கு வந்து ஐபிடி கொடுக்கணுங்க.
சரிங்கண்ணா.
அப்புறம் வந்து 21 நாளைக்கு வந்து ரசோட்டை கொடுக்கணுங்க.
சரிங்கண்ணா.
அதுக்கு மேலே வந்து 60 நாளைக்கு வந்து ஆட்டிக்கு கொடுக்கணுங்க.
சரி சரிங்கண்ணா.
அதுக்கு மேலே வந்து நம்ம வந்து நார்மலாக வந்து கொடுக்கணும்னா அவத்திக்கீரை, முருங்கைக்கீரை, இயற்கை முறையில் குடிச்சோன்னா வச்சுக்கோங்களேன், நல்லா இயற்கை நல்லா வளருங்க.
ம். இதெல்லாம் ஒரு இயற்கை முறையில் நம்ம கொடுத்துட்டு வரோம். சரிங்க. சரி ஓகேங்க. சரிங்கண்ணா. நம்ம இப்போ இவ்வளோ நேரம் ஃபுல்லாகவே நம்ம பண்ணையில் வந்து தாய் கோழிகள் வந்து பார்த்துருந்தோம்.
சரிங்க.
இப்போ நம்மளோட வீடியோக்கள் வந்து பார்த்துட்டு வந்து கோழிகள் கேட்குறாங்கன்னா எப்படி கொடுப்பீங்க? ஒரு நாள் சிக்ஸ் கொடுப்பீங்களா இல்லை 1 மந்த்தா? அதை பற்றி தெளிவாக சொல்லுங்கள். எந்தெந்த ஊர்களுக்கும் கொடுப்பீங்க அதை பற்றி தெளிவாக சொல்லுங்கள்.
ஒரு நாள் சிக்ஸும் கொடுக்குறோம்.
சரிங்கண்ணா.
ஒரு மாதத்துக்கு வந்து 1 மந்த்துக்கு கோழியே கொடுக்குறோம்.
ஓகேங்கண்ணா.
தமிழ்நாடு முழுவதும் கொடுக்குறோம்.
Okay okay. சரிங்கண்ணா. இப்போ எப்படி வந்து இப்போ கோழிகள் கேட்டாங்க அப்படின்னா நீங்கள் எப்படி அனுப்பி வைப்பீங்க, அதை பற்றியும் தெளிவாக சொல்லுங்கண்ணா.
லாட்டாக எடுத்துச்சுன்னா வந்து பெரிய நம்பர் தாங்க.
சரிங்கண்ணா.
கம்மியாக எடுத்துச்சுன்னா வச்சு பஸ்ஸில் வந்து பார்சல் பண்ணி விட்றோம். அவங்க வந்து டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் மட்டும் அவங்க கொடுக்கணுங்க.
சரி ஓகே. அது வந்து தமிழ்நாடு முழுக்கவும் கம்மியாக இருக்கு.
தமிழ்நாடு முழுக்கும் தரோம்.
சரிங்கண்ணா. இப்போ வந்து கோழிகள் கேட்குறாங்கன்னா மினிமம் எவ்வளோ ஆர்டர் பண்ணணும், அதை பற்றி தெளிவாக சொல்லுங்கண்ணா.
ஆனால் ஒரு நாள் குஞ்சு வேணும்னா கூட 50 குஞ்சு ஆர்டர் பண்ணுச்சுன்னா அது ஆர்டர் ஓகேங்க.
ஓகேங்கண்ணா.
அதே வந்து ஒரு மந்த் குஞ்சுனா வச்சுக்கோங்களேன், 30 குஞ்சு எடுக்கணுங்க.
ம். சரிங்கண்ணா. மினிமம் வந்து இது இந்த அளவுக்கு அது கொடுக்கணும்.
30 குஞ்சு எடுத்துச்சுன்னா பஸ் மூலியமாக டிரான்ஸ்போர்ட்.
இதை வந்து நீங்கள் பஸ் மூலியமாக டிரான்ஸ்போர்ட் பண்ணுவீங்க. சரி ஓகேங்கண்ணா. இப்போ அதிகமாக கேட்குறாங்க, ஒரு லாட் நிறைய பேட்ச் உள்ள நிறைய கேட்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு எந்த மாதிரியான டெலிவரி கொடுப்பீங்கண்ணா?
நம்ம சொந்த வண்டி வச்சு அவங்க வீட்டுக்கிட்டே டெலிவரிங்க.
சரி ஓகே. தமிழ்நாடு முழுக்கவே கொடுப்பீங்களா?
தமிழ்நாடு முழுக்க.
சரிங்கண்ணா. ஓகேங்க.
சரி, ஓகேங்கண்ணா. நம்ம இவ்வளோ நேரம் வந்து நம்ம பண்ணை வந்து என்னென்ன வகையான கோழிகள் வளர்க்குறீங்க, அதுக்கு எந்த மாதிரியான தீவன முறைகள், அது இல்லாமல் நோயை கட்டுப்படுத்துற முறைகளை பற்றி தெளிவாக சொல்லியிருந்தீங்க.
ஆமாங்க.
நம்மளோட வீடியோக்கள் வந்து பார்த்துட்டு இது மாதிரி கோழிகள் கேட்குறாங்கன்னா கண்டிப்பாக சிறந்த முறையில் பண்ணி கொடுங்கண்ணா. உங்களோட நேரத்துக்கு மிக்க நன்றிங்கண்ணா.
மிக்க நன்றிங்கண்ணா.